என்டிஏ கூட்டணியிலிருந்து விலகுவதாக ஓபிஎஸ் அறிவித்திருக்கிறார்.
நலந்தானா நலந்தானா உடலும் உள்ளமும் நலந்தானா.
பாத்தியாடி மாத்தால கிடக்கல பாரு இடம் அது வெந்த புள்ள வெளியே கொண்டாந்துருக்கா.
ஓபிஎஸ் ரொம்ப லாயல்ட்டியா தானே இருந்தார் பாஜகவுக்கு. அவரை பிரதமரை சந்திக்க விடாம செஞ்சதுக்கும் என்ன காரணம்?
பாஜக இவர்களை ஒதுக்கி வைப்பதற்கு யாரோ காரணம் என்று சொல்வதை விட பொருத்தமான காரணமாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், இன்னும் எடப்பாடி அவர்களுக்கு கோபம் அடங்கவில்லை. எடப்பாடி எல்லோரையும் சேர்த்தால் வெற்றி பெறலாம் என்ற ஒரு உணர்வு கூட இல்லாமல் இருக்கிறார். தோல்வியின் நாயகனாக தொடர்ந்து இருந்து கொண்டிருக்கிறார். அவருக்கு எப்படி புரிய வைப்பது என்று புரியாமல் பாஜக இருந்து கொண்டிருக்கிறார்.
மாலா ஏற்கனவே அவிஞ்சு போய் கிடக்கு, மேற்கொண்டு எரிச்சல கிளப்பாத.
திமுக ஓபிஎஸ் பயன்படுத்தும் இல்லையா? அதுக்கான சாத்தியம்
இல்ல. திமுக இதுல வரவே வராது தேர்தல். ஏன்னா திமுகவை எதிர்க்கின்ற கட்சிகள் தான் இவைகள் எல்லாமே. இன்றைக்கு ஏதோ ஒரு காரணம் டெல்லியில இருந்து வந்தவர்கள் அவரை இப்படி பார்க்க முடியாமல் ஆகி இருக்கிறது. அது என்ன காரணம் என்று பின்னால் தெரிய வரும். நிச்சயமாக ஓபிஎஸ் அவர்களும் தினகரன் அவர்களும் சசிகலா அம்மையாரும் எடப்பாடி ஒழுங்காக இருந்தால் அவருமாக சேர்ந்துதான் திராவிட முன்னேற்ற கழகத்தை அந்த பொறுப்பிலிருந்து அகற்றுவார்கள். இல்லைன்னா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு சிகப்பு கம்பளம் விரித்து ஆட்சி அமைக்க உதவுவார்கள்.
இந்த சீன் ரொம்ப டச்சிங்கா இருக்கு.
இல்லைன்னா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு சிகப்பு கம்பளம் விரித்து ஆட்சி அமைக்க உதவுவார்கள்.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
சரி, ஃபீல் பண்ணாத.
கட்டாயம் தாக்கத்தை ஏற்படுத்தும். தென் மாவட்டம் மட்டும் இல்ல, அவர் வந்து தமிழ்நாடு ஃபுல்லா அறிஞ்ச தலைவர். அவர் வந்து நீங்க அதுல மட்டும் அப்படி ஒரு சமுதாயத்தில் சுருக்கிறது வந்து எனக்கு விருப்பம் கிடையாது. அதனால நான் அப்படி பார்க்கவும் இல்லை அவரை. அவர் வந்து இந்த இந்த இடத்துல இந்த முடிவு எடுக்கிறது வந்து வரலாற்று ரீதியான முடிவா இருக்கும் இருக்கணும் அப்படிங்கிறது என்னோட ஆசை.
என்ன முடிவு எடுக்கணும்?
அவர் திமுக பக்கம் தான் இருக்கணும் அப்படிங்கிறதா என்னோட ஆசை. அதுல எந்த அவர் உள்ள வரலாம் அல்லது வெளியில இருந்து ஆதரிக்கலாம். இருபத்தி ஆறு பொறுத்தவரை இல்ல தேர்தல் புறக்கணிப்பு கூட செய்யலாம். எது செஞ்சாலும் அந்த பக்கம் இல்லாம இருந்தாலே வெற்றி. அந்த பக்கம் இல்லாம இருந்தாலே வெற்றி.
ஒருத்தன் அமுக்கிற இடத்துலயே அமுக்கி கைய கலட்டிடுவான் போல் இருக்கு.
இது என்னவா இம்பாக்ட் கிரியேட் பண்ணணும்னு நான் கேக்குறேன்.
என்ன என்னவா இம்பாக்ட் கிரியேட் பண்ணுனாக்கா, குறிப்பா வந்து எடப்பாடி தலைமையில் உள்ள அதிமுக ஒரு பலகீனமான விஷயத்தை கொடுக்கும். குறிப்பா தென் மாவட்டத்தில் அதிமுகவுக்கு.
யாரை பலகீனப்படுத்தும்?
உன்னை அசிங்கப்படுத்துனதுக்கு அரை நாள் அரசாங்க லீவே உள்ளாம் போல. அவ்வளவு பெரிய அகாடா நீ.
என்டிஏ கூட்டணியிலிருந்து விலகுவதாக ஓபிஎஸ் அறிவித்திருக்கிறார். உடனே இன்றைக்கு இரண்டு முறை முதலமைச்சர் ஸ்டாலினை சந்திச்சிருக்கிறார். காலையிலும் சந்திச்சிருக்கிறார், ஈவினிங்கும் இப்போ நேரடியாக முதலமைச்சருடைய இல்லத்திற்கே சென்று ஓபிஎஸ் சந்திச்சிருக்கிறார். அப்படின்ற நிகழ்வும் என்ன காரணம்? என்ன அரசியல் பின்னணியோடு உங்க சந்திப்பு நடக்குது?
ஒரு கவன ஈர்ப்பு தான். ஒரு கவன ஈர்ப்பு. என்னை நீங்கள் கண்டுகொள்ளாமல் இருக்கிறீர்கள், நானும் தமிழகத்தில் இருக்கிறேன். அது ஒரு இயல்பு தானே. ஒரு அரசியல் கட்சி தலைவர் முன்னாள் முதல்வராக இருந்தவர் அவரை கவனிக்கவில்லை என்று சொன்னால் நிச்சயமாக அதற்கு என்ன அரசியல் செய்ய வேண்டுமோ அந்த அரசியலை அவர்கள் செய்வார்கள். அது எந்த தவறும் கிடையாது. அது பாஜக புரிந்து கொள்ள வேண்டும். அந்த கவன ஈர்ப்பை அவர் செய்திருக்கிறார்.
அவர் சொல்லியிருக்கிறது வந்து ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் தான், அது கிட்டத்தட்ட ஒரு இன்னொரு அஞ்சாறு மாசத்துக்கு அப்புறம் தான் இதை சொல்லுவாங்கிற மாதிரி தான் அது அர்த்தம் எடுத்துக்கணும். நான் நான் புரிஞ்சுக்கிட்டது. அப்ப இன்னைக்கு கிடையாது. ஆனா பார்த்திருக்கிறது அப்படிங்கிறது வந்து அரசியல் முக்கியத்துவம் வாய்ந்தது தான். அது எனக்கு மாற்றம் கிடையாது. அரசியல் பேசியிருப்பாங்க, அதுலயும் எனக்கு மாற்றம் கிடையாது. என்னென்ன பேசியிருக்கலாம் அப்படின்னா, உள்ள வர்றதா அல்லது வெளியில இருந்து ஆதரவு கொடுக்கறதா அல்லது வேற ஏதாச்சும் பண்றதா அப்படிங்கிற அந்த மாதிரி தான் மூணு ஸ்டெப் போயிருப்பாங்களே ஒழிய எக்காரணத்தை கொண்டும் வேற எங்கேயும் அவர் போற ஐடியாவே கிடையாது.
என்னப்பா பண்ண சொல்ற? முருகன் ஒவ்வொருத்தரோட வாழ்க்கையும் தாறுமாறா விளாடுறான்ப்பா.
பிரேமலதா விஜயகாந்த் முதலமைச்சர் ஸ்டாலினை சந்திக்கிறார் அப்படின்னு வச்சுக்கிட்டா அவங்க வந்து கூட்டணியில இடம்பெறுவதற்கான வாய்ப்பு கொடுங்க அப்படின்றதுக்கான ஒரு கோரிக்கையா இருக்கலாம். ஏன்னா அதிமுக கூட்டணியில் அவங்க இருக்கும் பொழுது அவங்க கேட்ட எம்பி சீட்டு மாநிலங்களவைக்கான இடத்தை கொடுக்கல, அந்த அதிருப்தி கூட காரணமாக இருக்கும் பொழுது இருக்கலாம். ஆனா ஓபிஎஸ் சந்திக்க வேண்டிய அவசியம் எங்கிருந்து வந்தது? கூட்டணியை வைப்பதற்கான சூழலும் இருக்காது, கட்சியை இணைப்பதற்கான வாய்ப்பும் இருக்குமா? ஏன்னா அவங்களுடைய மகன் உட்பட ஓபி ரவீந்திரநாத் உட்பட வைத்திலிங்கம் உட்பட எல்லாரோடையும் சேர்ந்து தானே போய் சந்திக்கிறார் அவர்.
பிஜேபிக்கு ஒரு தகவலை கொடுத்திருக்காரு.
என்ன மெசேஜ்?
அதாவது என்ன வந்து இப்படி பண்ணதுனால நான் இப்படிதான் அடுத்த முடிவு எடுப்பேன் அப்படிங்கிறதுக்கு அழகா அதை வந்து செஞ்சு காமிச்சிருக்காரு. முதலமைச்சர் வீட்டில் போய் சந்திச்சுட்டு அவர் சொல்ற ஒரு முக்கியமான வார்த்தை மட்டும் தான் நான் வந்து பெருசா எடுத்துக்கிறேன். அவர் அவர் அந்த வெளியில வந்து கொடுத்த பேட்டியில சுயமரியாதை காரன் நான் அப்படிங்கறத வலியுறுத்தி சொல்றாரு. எங்க இருந்து ஆரம்பிக்குதுன்னு பாத்தீங்கன்னா, அப்போலோ ஹாஸ்பிட்டல்ல ஜெயலலிதா செப்டம்பர் இருபத்தி ரெண்டு பதினாறுல போய் அட்மிட் ஆனதுக்கு அப்புறம் இரவுல முதலமைச்சர் ஒன்றரை மணிக்கு ஒரு ஓபிஎஸ் பதவி ஏற்றுக்கிட்டதுக்கு அப்புறம் ஒரு கட்டத்தில் ஒரு குறிப்பிட்ட சில நாட்கள்ல அவர் வந்து பின்னாடி வந்து இவர் வந்து முதலமைச்சர் இருந்து வெளில அனுப்பப்படப்படுகிறது. சசிகலா அவர்கள் பொதுச் செயலாளராகவும் முதலமைச்சர் கேண்டிடேட்டாகவும் அந்த எம்எல்ஏக்கெல்லாம் தேர்ந்தெடுக்கப்பட்டு அப்ப போய் திருப்பி கொடுக்கும்போது கவர்னர் போயிடுறாரு. இது வந்து வரலாறுலாம் தெரியும். அந்த பட்டியலில் மந்திரி பட்டியலில் இவர் பேர் இல்லை. அதை வந்து யார் சொல்லியிருக்கா அப்படின்னா வலதுசாரியில யாரோ ஒருத்தர் வந்து அந்த கவர்னர்கிட்ட இருந்த அந்த பட்டியல் மந்திரி பட்டியலில் இவர் பேர் இல்லைன்னு சொல்றாங்க. சார் அனிமா இது வந்து இது உண்மையா இருந்தா ஒத்துக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்ப அந்த இடத்துல இருந்து அவர் வந்து பல்வேறு காரண கட்டத்தினால பிஜேபியால் பாதிக்கப்பட்டவர். நிர்மலா சீதாராமன் நிதியமைச்சராக டெல்லியில் பார்க்கும்போது இவர் வெளியில இருந்து பார்க்காமையே அனுப்பிச்ச ஒரு வரலாறு இருக்கு. அப்ப நான்லாம் டிவியில பேசியிருக்கேன், ஒரு துணை முதல்வர் அப்ப அப்ப இப்படி பண்றது வந்து தமிழ்நாட்டு மக்களை அவமதிக்கிறது. காலையில சொல்லும் போது பண்ருட்டி ராமச்சந்திரன் இருக்கார், அவர் தான் இதை வந்து கொடுக்குறாரு பேட்டி. ஆனா ஈவினிங் வந்து இவர் போய் சந்திக்கிறார். அப்ப என்ன சொல்ல வர்றாரு, நான் என்ன இப்படி பண்ணினீங்கன்னா நான் வந்து அடுத்த முயற்சி எடுப்பேன் அப்படிங்கிறதுக்கு ஒரு அஸ்திவாரத்தை போட்டு வச்சுட்டு வந்துட்டார், துண்டை போட்டு வச்சுட்டு வந்துட்டார். அது எந்த மாற்றமும் கிடையாது. அதில் அவர் பயன்படுத்த வார்த்தையை திருப்பி சொல்றோம், சுயமரியாதைங்கிற வார்த்தை ரொம்ப முக்கியமானது. அப்ப அந்த சுயமரியாதை இங்க கிடைக்கும் அப்படிங்கிறத அது கூட்டணியா இருக்கலாம், உள்ள உள்ளவே போகலாம், என்ன வேணா நடக்கலாங்கிறதுக்கு இது ஒரு நல்ல எடுத்துக்காட்டு தான் நான் சொல்லுவேன்.
அட பாவிகளா, வாயில சுவிட்ட வச்சு வெடிய அடியில வச்சுட்டீங்களடா.
வெளிப்படையா கேட்கிறேன் நித்யானந்தம் அவர்கிட்ட, பாஜக ஓபிஎஸ் முதுகுல குத்திருச்சா?
அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. பாஜக வந்து ஓபிஎஸ் தள்ளியும் வைக்கல, தினகரனை தள்ளியும் வைக்கல. அவர்களுக்கு எந்த சந்தர்ப்பத்தில் எப்பொழுது இடம் கொடுக்க வேண்டுமோ அப்பொழுது அவர்களோடு பேசுவார்கள். என்டிஏ கூட்டணியை விட்டு விலகுவதாக ஓபிஎஸ் அறிவித்திருக்கார். அதான் இன்னைக்கு தலைப்பு. என்டிஏ கூட்டணியை விட்டு விலகி மீண்டும் என்டிஏக்கு வந்த கட்சிகள் எத்தனையோ இருக்கின்றன. அடிக்கடி பாமக சொல்லும், ஆனால் என்டிஏவோட போட்டி போட்டுது. அடிக்கடி இல்லை, ஒரேடியாக இனிமேல் கிடையவே கிடையாது என்று எடப்பாடி சொன்னார். ஆனால் இன்றைக்கு என்டிஏவோடு இருக்கிறார்கள். இந்த எடப்பாடி அவர்கள் முதலமைச்சராக வேண்டும் என்று சொன்னால் எல்லோரும் தன்னோடு வேண்டும். அது அவருடைய கட்சிக்கு ஆபத்தானவர்கள் கூடாது, மற்றவர்களெல்லாம் வேண்டும். அதனால தான் டெல்லிக்கு போய் அமித்ஷா வீட்டில் சந்தித்து இந்த கூட்டணி ஏற்படுத்தினார். பாஜக வந்து நகர சட்டமன்ற தேர்தலில் கூட்டணி வரும்னு அங்கேருந்து வரல, இங்கேருந்து போய் பேச்சுவார்த்தை நடத்தி ட்விட்டரில் போட்ட ஒரு ஷா.
ஓபிஎஸ் ரொம்ப லாயல்ட்டியா தானே இருந்தார் பாஜகவுக்கு, அவரை பிரதமரை சந்திக்க விடாம செஞ்சதுக்கும் என்ன காரணம்?
பாஜக இவர்களை ஒதுக்கி வைப்பதற்கு யாரோ காரணம் என்று சொல்வதை விட பொருத்தமான காரணமாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், இன்னும் எடப்பாடி அவர்களுக்கு கோபம் அடங்கவில்லை. எடப்பாடி எல்லோரையும் சேர்த்தால் வெற்றி பெறலாம் என்ற ஒரு உணர்வு கூட இல்லாமல் இருக்கிறார். தோல்வியின் நாயகனாக தொடர்ந்து இருந்து கொண்டிருக்கிறார். அவருக்கு எப்படி புரிய வைப்பது என்று புரியாமல் பாஜக இருந்து கொண்டிருக்கிறது. யார் சொன்னா யார் சொன்னா இருங்க, இல்லைங்க பாருங்க, இப்படி இடப்பட்டு நான் என்ன சொல்ல வந்தேனோ அந்த கருத்தை தடை போடுறீங்க.
சார், பிரதமர் ஏன் சந்திக்கவில்லை திரு ஓபிஎஸ் அவர்களை? அதுக்கு பதில் வருதா பாத்தீங்களா?
அதனால ஏதாவது ஒரு ஓபிஎஸ்ஐ சற்று தொடாமல் இருக்கிறார்கள், அது ஒரு காரணமாக இருக்கலாம் என்று சொன்னால் அது ஒற்றை காரணமாக எடப்பாடி அவர்களை சமாதானப்படுத்துவதற்கான காரணமாகத்தான் இருக்க முடியும்.
குழப்பமா இருக்குது அரசியல் களம். அதுல
இவனுக முகரக்கட்டையெல்லாம் பார்த்தாக்க அவ்வளவு நல்லவனுக மாதிரி தெரியலையடா.
இபிஎஸ் அவர்கள் எந்த நிபந்தனையும் இல்லாமல் நான் அதிமுகவுக்கு வரேன் அப்படின்ற கோரிக்கையை இபிஎஸ் அவர்கள்ட்ட ஓபிஎஸ் அவர்கள் சொல்லும் பொழுது அது முழுவதுமாக நிராகரி நிராகரிக்கப்படுற ஒரு ஒரு சூழல் இருக்கு. இனிமே நம்ம ஒரு எட்ஜிக்கு வந்துட்டோம், இனிமே அதிமுகவுக்குள்ள போறதுக்கான வாய்ப்பு இல்லை. ஒரு புள்ளி. ரெண்டாவது புள்ளி, பாஜகவால் தான் நம்ம தர்ம இதை தொடங்கணும், அவங்களும் நமக்கு கடைசி வரை உதவி செய்யல. தூத்துக்குடியில நீங்க சொல்ற மாதிரி தூத்துக்குடியிலயோ அல்லது வந்து கங்கை கொண்ட சோழபுரத்திலேயோ பிரதமரை சந்திப்பதற்கான வாய்ப்பு கேட்டு அதையும் அவங்க நிராகரிக்கிறாங்க. ஏற்கனவே ராமேஸ்வரத்திற்கு வந்த பொழுது கூட அவர் சந்திக்கிறதுக்கான முயற்சி நடந்தது, அதுக்கும் சந்தி பாஜகவும் கைவிட்டுடுச்சு, அதிமுகவுக்குள்ளேயும் சேர்றதுக்கான வாய்ப்பு இல்லை. எனவே what next அரசியல் ரீதியா அப்படின்ற எல்லையை நோக்கி நகர்ந்ததுனால திமுகவுக்குள்ள போயிடலான்ற முடிவுக்கு வந்துட்டாரா?
பாரதிய ஜனதா அல்லது காங்கிரஸ் ஒற்றை குறிக்கோள்ல தெளிவா இருப்பாங்க. நம்ம மாநில கட்சிகளை நாம வளரவிடக்கூடாது, நாம எந்த கூட்டணி வச்சாலும் அந்த மாநிலத்தில் நாம் ஆட்சி கால் பதிக்க வேண்டும், ஆட்சி பிடிக்கணும் அப்படின்னு யதார்த்தத்தில் இருக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். அது உண்மையும் கூட. அவசரப்பட்டு அடிக்கல் ஆகிறத விட, ஒரு கோபுரம் இருக்கிறது என்றால் அந்த கோபுரத்தை தாங்கி நிற்கிறது அடித்தளம் தான். அவசரப்பட்டு அடிக்கல் ஆகிறத விட காத்திருந்து கலசக்கல்லாகிறது ரொம்ப மேன்மை என்று சொல்லுவார்கள்.
ஆனா ரொம்ப நாள் காத்திருந்து
இந்திய நாட்டினுடைய மாண்புமிகு பிரதமர் அவர்கள் நேரம் கேட்டது இது இது மட்டுமல்ல, இதுக்கு முன்னாடியும் வந்தபோது நேரம் கேட்டார்கள், வழங்கவில்லை. அந்த வழங்காமல் இருந்ததற்கு அதிமுக தான் காரணம் என்று இவர்கள் சொல்லுவது எந்த விதத்தில் ஏற்பக்கூடியதுன்னு தெரியல. ஆகையினால நாங்கள் தனி கட்சி ஆரம்பிக்கிறோமா அல்லது தாவேக்காவுடன் போறோமா அல்லது இல்லை இல்லை பரவாயில்ல எங்கள் மூல எதிரியான திமுக விட்டே போய் சேர்றோமா என்பதை செப்டம்பர் வரை நாம் காத்திருக்க வேண்டும். ஆனால் பிரேக்கிங் நியூஸாக அண்ணன் முடிமன் ராமசாமி அவர்கள் ஏதாவது சொன்னால் அது திரு ஓபிஎஸ் அவர்களுடைய வாயிலிருந்து வந்த வார்த்தைகளாக, உதிர்த்த வார்த்தைகளாகத்தான் உலகம். ஒருவேளை இந்திய நாட்டினுடைய பிரதமர் கங்கை கொண்ட சோழபுரத்திற்கும் தூத்துக்குடிக்கும் அரசு முறை பயணமாக வந்தபோது ஒருவேளை திரு ஓபிஎஸ் அவர்கள் கொடுத்த அந்த கோரிக்கை மனு ஏற்கப்பட்டிருந்து அவர் பார்க்க அல்லது நேரம் ஒதுக்கி சந்தித்திருந்தால் இன்றைய முதலமைச்சரை முன்னாள் முதலமைச்சர் ஓபிஎஸ் அவர்கள் சந்தித்திருப்பார்களா? ஆகவே அரசியல்ல எனக்கு வந்து கன்ஃபர்மேஷன், ரயில்ல நான் பயணம் பண்றேன், ஒரு பதிவு பண்றேன், அது எனக்கு கிடைக்கலன்னா ஆர்ஏசி மாறி தான் இன்றைக்கு அரசியலும் ஆர்ஏசியா மாறிடுச்சு. ஆகவே எனக்கு கன்ஃபர்மேஷன் டிக்கெட் கிடைச்சிருச்சுன்னா அப்பா நிம்மதியா நைட் ஸ்லீப்ல தூங்கிட்டு போலாம். கிடைக்கவில்லை என்றால் நீங்க ஸ்டாண்டிங்லயாவது நின்றுட்டு போவதற்கு ஆர்ஏசி டிக்கெட் உங்களுக்கு வேண்டும் அல்லது அண்டர் சர்டிபிகேட் வேண்டும்.
இனிமே இனிமே எதுவும் இல்லைன்ற முடிவு
அந்த நிலைதான் இன்றைக்கு அரசியல் கட்சிகளுக்கு சில நேரத்தில் ஒரு கடல்ல நீச்சல் தெரியாதவன் போகிற போது கூட தத்தளிச்சிருக்கும் போது ஒரு பெரிய பாம்பை கண்டா கூட அதை பிடித்து நாம் கரை சேர மாட்டோமா என்று நினைப்பதுதான் இன்னைக்கு அரசியல்ல யதார்த்தமான ஒரு நிலை.
இல்ல.
அப்படியா?
திமுக ஓபிஎஸ் பயன்படுத்தும் இல்லையா? அதுக்கான சாத்தியம்
இல்ல, திமுக இதுல வரவே வராது தேர்தல். ஏன்னா திமுகவை எதிர்க்கின்ற கட்சிகள் தான் இவைகள் எல்லாமே. எந்த நீங்க சொன்னா கூட திமுக போனா கட்சியில போய் சேர்ந்துருவாங்க. செந்தில் பாலாஜி மாதிரி கட்சியில போய் எட்டு மந்திரிக்கு இன்னைக்கு எல்லாம் அண்ணா திமுக போகணும்.
ஓபிஎஸ் அந்த லிஸ்ட்ல வைக்கிறீங்களா?
அப்படி போய் சேர்ந்துருவாங்க.
இல்ல அந்த லிஸ்ட்ல வைக்கிறீங்களா?
அப்படி முடியுமா ஓபிஎஸ் ஆல?
ஏன் முடியாது?
முடியாதுங்க.
ஏன் முடியாது?
அவர் ஒரு அரசியல் ஆளுமையா இருந்திருக்காரு.
நாவலர் போலையா?
அதனால முடியாது.
இல்ல நாவலர் நெடுஞ்செழியன் அவர் போகலையா?
அதை விட ஓய்வு எடுத்துக்கிறேன் பாரு.
அதான் அது யாருக்கு சாதகம்?
உங்களுக்கு. அதனால அவர் வந்து உறுதியாக அரசியலில் இருப்பாரு. அவர் இருப்பது முதலமைச்சராக இருக்கும்போது கூட விளம்பரம் அவ்வளவு கிடையாது. ரொம்ப எளிமையான ஒரு மனிதன் தான், பாராட்டாமல் இருக்க முடியாது. இன்றைக்கு ஏதோ ஒரு காரணம் டெல்லியில இருந்து வந்தவர்கள் அவரை இப்படி பார்க்க முடியாமல் ஆகி இருக்கிறது. அது என்ன காரணம் என்று பின்னால் தெரிய வரும். நிச்சயமாக ஓபிஎஸ் அவர்களும் தினகரன் அவர்களும் சசிகலா அம்மையாரும் எடப்பாடி ஒழுங்காக இருந்தால் அவருமாக சேர்ந்துதான் திராவிட முன்னேற்ற கழகத்தை அந்த பொறுப்பிலிருந்து அகற்றுவார்கள். இல்லைன்னா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு சிகப்பு கம்பளம் விரித்து ஆட்சி அமைக்க உதவுவார்கள்.
ஏன் எவ்வளவு அடிச்சாலும் சொர்ணலமா நிக்கிறீங்க?
தம்பி போங்க தம்பி, ஊருக்குள்ள போய் காட்டு பாருங்க. நாங்க அடி வாங்காத ஏரியாவே கிடையாது. எவ்வளவு அடி வாங்கினாலும் சத்தமே வராது, ஓடுனது கிடையாது.
ஓபிஎஸ் பிரேமலதா போடும் அரசியல் கணக்கு என்ன என்பதற்கு மக்கள் அளித்திருக்கக்கூடிய தீர்ப்பு அதிமுகவுக்கு அழுத்தம் என்று பதினெட்டு சதவீதம் பேரும், தவெகவுடன் கூட்டணி என்று முப்பது சதவீதம் பேரும், திமுகவுடன் கூட்டணி என்று ஐம்பத்தி இரண்டு சதவீதம் பேரும் வாக்களித்திருக்கிறார்கள்.
மக்கள் பார்க்கறதா சரிங்கிறதா என்னுடைய பாயிண்ட். நான் ஏற்கனவே சொன்னதுக்குள்ள அப்படிதான். உங்களுக்கு தேமுதிக நேரடியாக கூட்டணிக்குள்ள வரதுக்கான வாய்ப்பு தொண்ணூறு சதவீதம் இருக்கு அப்படிங்கிறதுல எனக்கு மாற்று கருத்தே கிடையாது. திமுகவோட ஓபிஎஸ் பொறுத்தவரை நான் அப்படி சொல்ல முடியாது இமீடியட்டா இன்னைக்கு இந்த நடந்த ஒரு நிகழ்ச்சியை மட்டும். ஆனால் அது வந்து பாடம் வந்து பாடம்னு சொல்லக்கூடாது, ஒரு ஒரு நல்ல ஒரு சமிக்ஞை அல்லது ஒரு எச்சரிக்கை அல்லது எப்படி வேணாலும் அந்த வார்த்தையை மாற்றி போட்டுக்கலாம். அது வந்து பிஜேபிக்கு அவர் கொடுத்துருக்காரு. கொடுக்க வேண்டியது உண்மை. ஏன்னு கேட்டிங்கன்னா அவர் வந்து பதினேழு அந்த காலகட்டத்திலேருந்து இன்னைக்கு வர ஒன்று ரெண்டு இல்லை பல அவமானங்களை பிஜேபி பண்ணியிருக்காரு. இப்போ ஏப்ரல் பதினொன்று நீங்கள் சொல்லிட்டீங்க, அதை அமித்ஷாட்ட கேள்வி கேட்கும்போது அது அவங்க உள்ளு கட்சி வாரினார். அப்போ தான் ஒரு வருஷம் தான் ஆகுது எலெக்ஷன் முடிஞ்சு. இதில் ஒரு பலாப்பழ சின்னத்தில் ஒரு ஒரு சிம்பிளாக அவருடைய ஒரு தொகுதியில் மட்டும் போட்டு மூன்றரை லட்சம் ஓட்டு வாங்கியிருக்காரு. டிடிவி வந்து கிட்டத்தட்ட ரெண்டு தொகுதி தான் ஆனாலும் அவ்வளோ ஓட்டு வாங்கியிருக்காரு. அப்போ தேனியில் வாங்கியிருக்காரு. அப்போ இதெல்லாம் கணக்கில் எடுத்துக்காம இந்த பர்சன்டேஜ் ஓட்டு இவர் வந்து வெளியில் போனவர், மீறி போனவர், அப்படி தைரியமாக எடுத்து வச்சுக்கிட்டு இது வந்து நல்ல பீகாரில் மற்ற நிறைய ஸ்டேட் உதாரணம் இருக்குது. ஒரே ஒரு உதாரணம், பீகாரில் மஞ்சுன்னு ஒருத்தர் முதலமைச்சர் ஆக்கிட்டு திருப்பி என்ன பண்ணாங்களோ அது வந்து எல்லா காலகட்டத்திலையும் ஓபிஎஸ் நடந்து போச்சு. இதுக்கு
அசிங்கப்படுத்துறீங்களா?
ஏய் அளப்படாத வாயில கைவி. ஊர் வர வரைக்கும் வரல எடுக்க கூடாது ராஸ்கல்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ண மறக்காதீங்க. அப்படியே உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்கும் தான் இந்த வீடியோவை மற்ற நண்பர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க.